இந்த பிக் பாஸ் ஷோ அப்படின்றது ஒரு பாடம், வாழ்க்கையில ஒரு பாடம் அப்படின்றது உண்மைதான். ஏன் அப்படின்னா இப்ப நம்ம இப்ப வளர்ற பிள்ளைகள் வந்து உணர்ந்து கொள்ள முடியும், மனிதர்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஒரு விதத்துல இருப்பார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு மனுஷனோட துன்பத்தை கூட ஒரு சந்தேகப்பட்டு கேட்டதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட எண்ணங்களுடைய மனித பிறவிகளும் இந்த உலகத்துல இருக்கா அப்படின்ற மாதிரி Soundariya, ஜெஃப்ரி, அன்ஷிதா, அருண் பிரசாத் இப்படியான நபர்களை பார்க்கக்குள்ள சத்தியமா ஒரு பக்கம் வேதனையா இருந்தாலும், ஆனா வளருகின்ற குழந்தைகளுக்கு தாய்மார்கள் வந்து இப்படிப்பட்ட கேடுகட்ட பிறவிகளும் இருக்கின்றா தம்பி தங்கச்சி, சோ வாழ்க்கையில யாரையும் நீ நம்பிடக்கூடாது, இப்ப இது இதெல்லாம் உனக்கு ஒரு அனுபவம் அப்படின்ற மாதிரி எடுத்தோன்னே யாரையும் நம்பாத அப்படின்றதுக்கு ஒரு பாடமா கூட இந்த பிக் பாஸ் வந்து அமையலாம். ஒரு சகோதரியோட பேசியிருந்தேன், கனடால இருக்காங்க, மூணு பிள்ளைகளுக்கு அம்மா, அவங்க வந்து இலங்கையை சேர்ந்தவங்க, முப்பது வருஷம் ஆயிட்டுது. அப்ப அவங்க சொன்னாங்க, நான் பிக் பாஸை பார்க்கக்குள்ள பெரும்பாலும் சௌந்தர்யாவோட காட்சிகள் வந்துச்சுன்னா நான் சேனலை மாத்திடுவேன், ஆனா இன்னைக்கு வந்து ஒரு வாழ்க்கை பாடமா என்னுடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட குப்பைகளும் இருக்கும் அப்படின்ற மாதிரி காமித்தேன். அதே நேரத்துல முத்து அவர்களை மஞ்சரி அவர்களை வச்சு அவங்களுக்கு ஒரு ஆண் ரெண்டு பெண், தமிழ் வளர்ப்பதற்கு முத்துவும் மஞ்சரியும் இந்த பிக் பாஸ் ஷோல என்னுடைய பிள்ளைகளுக்கு மிகவும் உதவியா இருந்தார்கள். அவர்களுடைய தமிழை என்னுடைய பிள்ளைகள் ரசித்தார்கள். இப்போ தமிழ் சங்கங்கள்ல ஜாயின் பண்ணியிருக்கோம், விரும்பி பிள்ளைகள் இப்ப போறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்கள். ஒருத்தர் மூத்தவருக்கு பதினோரு வயசு, அடுத்தவங்களுக்கு எட்டு, அடுத்தவங்களுக்கு அஞ்சு வயது. அப்ப வெளிநாட்டுல அந்த ஒரு நாகரிகம் வளரக்குள்ள பிக் பாஸை பார்த்து ஒருத்தங்க தமிழை வளர்க்குற அப்படின்றாங்க பாருங்க. முத்துவோட கொடி அங்க பறந்திருக்கு, தமிழனோட கொடி அங்க பறக்குது அப்படின்னு முத்து அவர்கள் இங்க Soundariya, இந்த ஜெஃப்ரி, அருண் பிரசாத், அன்ஷிதா இப்படியான நபர்கள் எப்படி ஒரு மனிதன் இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு உதாரணமோ, இங்கால முத்து மஞ்சரி அப்படின்றவர்கள் வந்து ஒரு மனிதன் வந்து இரு எப்படி இருக்கணும் என்பதற்கு உதாரணமா அந்த பிக் பாஸை பாக்குறவங்க தங்களுடைய பிள்ளைகளுக்கு பாடங்களை படிப்பிக்கிறாங்க அப்படின்னுக்குள்ள இதுதான் முத்துக்கும் மஞ்சரிக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. சோ சரி, இந்த வீடியோல பேச போற விடயம் முத்துக்குமரன் அவர்கள் அவ்வளவு முத்துக்குமரன் அவர்களும் மஞ்சரி அவர்களும் சோ ராணஃபோ ஒரு மனிதனுக்கு ஏற்பட்ட இந்த வலியை பத்தி தயவு செய்து இப்படி அசிங்கமா பேசாதீங்க, சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் இந்த Soundariya ராயன் கிட்ட, அதுக்கப்புறம் ஜெஃப்ரி கிட்ட ராணஃபை பத்தியும் முத்துவை பத்தியும் மிகவும் அசிங்கமா வந்து பேசி கொண்டு வந்திருக்கு. லைவ்ல நடந்த விடயங்கள் இதை பல பேர் பேச மாட்டாங்க, அது என்ன விடயங்கள் அப்படின்றத பார்த்துருவோம், சரிங்களா? அடுத்தது இந்த ஜெஃப்ரி பண்ண ஒரு கேடுகட்ட செயல், அது வந்து எத்தனை பேர் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப அந்த வீடியோவும் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆகி கொண்டிருக்கு. ஸோ அதை வந்து பார்க்கலாம். ஜெஃப்ரியை பெற்றவர்கள் பார்த்தா பெருமைப்படட்டும். ஃபர்ஸ்ட் வந்து கலாச்சார சீர்கேடு, அக்கா தம்பின்னு சொல்லிக்கொண்டு அக்கா அக்கான்னு சொல்லிக்கொண்டு அந்த அக்காவோட உறவையை நாசப்படுத்திட்டாரு. பல தாய்மார்கள் கவலைப்பட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆளால ஆஹ் இப்படிப்பட்ட ஒரு ஆளால வந்து இப்ப அக்கான்னு சொன்னா கூட இந்த ஆளால அந்த அக்கா தம்பி, அதாவது கூட பிறந்தவங்க இல்ல, இப்ப நம்ம வந்து பல பேரை அண்ணான்னுவாங்க அக்கான்னுவாங்க, நம்ம சகோதரத்துவமா கூட பிறந்தா தான் சகோதரம் இல்ல இல்ல. சோ அப்ப நம்ம வந்து அந்த அக்கா என்னக்கா என்ன தம்பி அப்படின்னு அந்த சொல்லைக்குள்ள கூட இந்த குப்பைகள் வந்து சத்தியமா ஜெஃப்ரி பண்ணது குப்பைத்தனம், ரொம்ப தப்பான விடயம். அக்கா தம்பி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் அந்த நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் இல்லாத பல விடயங்கள் தடவுறது, மடியில படுத்திருக்கிறது, மடியில உட்கார்ந்து இருக்கிறது, ஆஹ் என்ன அசிங்கண்டா அப்படியான விடயங்களை அவர் Soundariya கூட சேர்ந்து பண்ணி கொண்டிருந்தாரு. அடுத்தது வந்து இப்ப பவித்ரா கிட்டையும் அதே மாதிரி அந்த அக்கான்ற முறவை உறவை வந்து அவன் பயங்கரமா யூஸ் பண்றான். அவ அப்ப அந்த கலாச்சார சீர்கேடுக்கு அவர் அவர் வந்து ஒரு உதாரணம். அடுத்தது வந்து அந்த பொம்மை டாஸ்க்ல கூட ராணஃப அடிப்பன் என்று சொல்லி போட்டு எல்போவால மூஞ்சில கிக் பண்ணவன், கையால கிக் பண்ணவன், அதுக்கப்புறம் அடிச்சு போட்டு இப்படின்னவன் தெரிஞ்சுதான் பண்ணான், ரவுடித்தனம். அப்புறம் இன்னைக்கு ஒரு கேடுகட்ட செயல் பண்ணியிருக்கான், அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அவரை பெற்றவர்கள் பெருமைப்படட்டும், சரியா? சேது அண்ணாவின் கவனத்திற்கு இது. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran அவர் ராணஃப் அவர்களுக்கு வந்து அந்த அருண் தான் ஃபர்ஸ்ட் அந்த கையை உடைச்சது. அது இதற்கு முதல் போட்ட வீடியோல தெளிவா வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அருண் பிரசாத் ஒரு கையை பிடிக்க, ஜெஃப்ரி ஒரு கையை பிடிக்க, விஷால் பின்னுக்கு இருக்க, அருண் வந்து அப்படியே ஷோல்டர் அப்படி திருப்புவான், அதுதான் அவருக்கு அது நடந்தது. அதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்ட்ல அவருக்கு தெம்பே இல்லை. அப்ப ஜெஃப்ரி சும்மா தள்ளியே அவர் கீழே விழுந்துட்டாரு. அப்ப அந்த அந்த அத தலையது வாழது காலதுன்னு தெரியாம இந்த ஃபர்ஸ்ட் ஜெஃப்ரி அவன் அது ஒண்ணுமே இல்லை, அவன் சும்மா நடிக்கிறான். அங்கால அன்ஷிதா என்ன அவன் நடிப்பான், ப்ரொமோக்கு வர்றது விஷால் கிட்ட எல்லாம் சொல்லி கொண்டிருக்காங்க, அவன் ப்ரொமோக்கு வர்றதுக்காக நடிக்கிறான். அது ஈவன் அவர் வந்து ஈவன் டாக்டர்ஸ் வந்து சொல்லிட்டாங்க, பிக் பாஸ் சொல்லிட்டாரு, அவர் மருத்துவமனைக்கு போயிட்டு போயிட்டாரு, டாக்டர்ஸ் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் மனுஷன் உள்ளுக்கு போறாரு. அதுக்கப்புறம் இந்த அன்ஷிதா சொல்லுது ப்ரொமோல வாரதுக்கு ட்ரை பண்ணியிருப்பானோ அப்படின்ற மாதிரி ஒரு நகைச்சுவை மாதிரி பேசி கொண்டிருந்தாங்க. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த Soundariya கேடு கெட்டது. தமிழ் பிக் பாஸ் வரலாற்றுல அந்த குடும்பங்கள் பார்க்குற இந்த ஷோல பிக் பாஸ் போன்ற Bigg Boss biggest reality T V ஷோக்கு வர எந்த ரீதியிலையும் தகுதி இல்லாத ஒரு நபர் அப்படின்னா Soundariya. போன சீசன் அவங்களுக்கு ஒருத்தர் பாய் ஃப்ரெண்டோ இல்லை ஃப்ரெண்டு இருந்தாரோ அவரும் அந்த ஷோக்கு வர தகுதி இல்லை. இவனுங்கெல்லாம் ஆள் தான் வளர்ந்துருக்காங்களே தவிர மண்டல எதுவுமே இல்லை. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான் வளர்த்தி எண்ணுவாங்க. இந்த ரெண்டு கிட்டையுமே வந்து இல்லை. ஸோ அப்ப அந்த அம்மா நாக்குல நரம்பில்லாம அந்த மனுஷன் வரியால துடிச்சு கொண்டிருக்குள்ள பேசுது. அதுக்கப்புறம் மெடிக்கல் ரூமுக்குள்ள கொண்டு போய்க்குள்ள அவரை பத்தி தரக்குறைவா பேசுது, நடிக்கிறான் ரெண்டுது. ஈவன் அதுக்கப்புறம் பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறம் பிக் பாஸ்க்கு ரிவைண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் வந்து சொல்றாரு என்ன நடந்துச்சுன்னு, மருத்துவமனைக்கு போயிட்டு வந்தேன், அப்பயும் அவர் சந்தேகப்பட்டு நோடிக்கிற மாதிரி பேசுது, அவர் கூட சண்டை பிடிக்குது. அந்த டைம்ல Muthukumaran அவர்கள் சொல்லியிருப்பாங்க, மஞ்சரி சொல்லியிருப்பாங்க, செருப்படி கொடுக்குற மாதிரி மஞ்சரி சொல்லியிருப்பாங்க, ஒருத்தருக்கு நடந்துச்சுன்னா அதை சந்தேகப்படுற மாதிரி கேட்காதீங்க, அதுக்கு என்ன உதவி செய்யணுமோ அந்த மாதிரி பேசுங்கன்னு உடனே உடனே Soundariya அன்ஷிதா சண்டைக்கு வருவாங்க. அந்த Soundariya சொன்னாக்கா தானே, அதுக்கு அதுக்கு என்ன தெரியும்? ரவுடித்தனமு, பொறுக்கித்தனமு, எச்சத்தனமு, ஆஹ் கலாச்சார சீர்கேடு, அதுதானே Soundariyaவுக்கு தெரியும். அப்ப அந்த அம்மா அதுக்கேற்ற மாதிரி பண்ணா முத்து சொல்லிடுவாரு. சோ இந்த டாஸ்க்ல நல்லா பண்ணது ராணவ், அதுக்கு பாராட்டுங்க. அடுத்தது வந்து இது எதிர்பாராத விதமா அவருக்கு ஒரு இது ஒண்ணு நடந்துட்டு, அதை வந்து அவருக்கு உதவி என்ன செய்யணுமோ, இல்ல இப்படி யாருக்காவது நடந்தா என்ன உதவிகள் செய்யணுமோ அதை பாருங்களே தவிர அதை வச்சு யாரும் பேசாதீங்கன்னு முத்து வந்து அப்படி சொன்னாரு. அதுக்கப்புறமும் முத்துக்குமார் சொன்னதுக்கு அப்புறமும் இதுகள் பாத்ரூமுக்குள்ள போய் ஜெஃப்ரி என்ற ஒரு எச்ச என்னத்தை சொல்வாருன்னா, முத்து தான் அவர் நடிக்கிறாருன்னு ஃபர்ஸ்ட் முத்துவும் சொல்லியிருந்தாரு. முத்து சொல்லவே இல்லை. லைவ்ல பார்த்த யாருமே முத்து சொன்னதை பார்க்கவும் இல்லை. இவனா வந்து கிரியேட் பண்றான். அதுக்கப்புறம் அந்த Soundariya அதை வந்து விஷால் கிட்ட போய் சொல்லுது முத்து சொன்னான் அப்படின்னு. Soundariyaவுக்கு இப்படியான சந்தேகங்கள் வர காரணம் என்னன்னா, Soundariya அப்படின்றதே ninety nine point ninety nine percent fake. அவங்க அவங்கள பத்தி சொன்ன கதைகள் பொய், ஈவன் அவங்களோட குரலே வந்து பொய் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க, இந்த ஷோவுக்காக அப்படி நடிக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் அந்த கடந்து வந்த பாதைகள் அந்த பதினேழு லட்சம் ஏதோ காணாம போச்சுருந்தாங்க, அது பொய், எல்லாமே பொய். அப்ப ஒரு பொய்யா வாழ்ற ஒரு ஆளுக்கு அடுத்தவன் எதை பண்ணாலும் தன்னை மாத்த நினைப்பாங்க. இருண்டவன் கண்ணுக்கு கண்டதெல்லாம் பேய் என்ற மாதிரி. அப்ப அந்தம்மா தன்னை தன்னை கண்ணாடியில பார்த்து பேசுற மாதிரி தான் பேசி கொண்டிருக்கு. கேவலத்தின் உச்ச Soundariya. அடுத்தது வந்து இந்த ஜெஃப்ரி அப்படின்றவன், இப்ப ராணாப் வந்து அந்த மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து வருவாரு, ஷெட்லெஸ்ஸா இருப்பாரு, அவருக்கு அந்த ஊசி ஏதோ போட்டிருப்பாங்க, அந்த ஐஸ் கட்டி இது வச்சு கொண்டிருப்பாரு. அப்ப வருவான் இந்த ஜெஃப்ரி பாக்குறதுக்கு பெட்ரூம்ல. பார்த்து போட்டு அவங்க ஒரு வார்த்தை சொல்வான், உனக்கு முதல் இது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா உனக்கு இப்படி ஒரு பெயின் வந்ததுன்னு. அது ஏன் தெரியுமா? தன் மேல பழி வந்திருக்க கூடாது, வரக்கூடாது, ஒருவேளை இது முதலே இவனுக்கு இப்படி வந்துச்சுன்னு மாத்தி வந்ததுன்னா தான் தப்பிடுவேன்ல அப்படின்னு. ஒரு மனுஷன் அவ்வளவு தூரம் ஒரு கை உடையிற அளவுக்கு ஒரு பெரியதொரு இதுல இருந்து தப்பி வந்திருக்காரு. அப்ப சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்காரு. அப்ப இவன் அக்கறையா பார்க்க வருவானா? இல்ல, தான் தப்புறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அதையும் ஒரு டவுட் மாதிரி கேட்டுட்டு போறான். ஏன் இவ்வளவு நல்ல மக்கள் இருக்காங்க, ஜெஃப்ரி வந்த இடத்துல இருந்து எவ்வளவு தங்கமான பிள்ளைகள் இருக்கு, நல்ல மனசு உடையவர்கள் இருக்காங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் என்று இருக்கிறவங்க இருக்காங்க. அப்படி அப்படி இருக்கக்குள்ள இவனையெல்லாம் எதுக்கு தூக்கி போட்டீங்க? ஆஹ் இவனை விட இப்ப என்னிட்ட கேட்டாலே அவர் வந்த இடத்துல இருந்தே நான் வந்து எவ்வளவு தங்கமான பிள்ளைகள், பல முன்னுதாரணமா இருக்கிற பிள்ளைகளை நான் சொல்லியிருப்பேனே, சஜஸ்ட் பண்ணியிருப்பேனே. இது இது அரசியல் செல்வாக்கு தானே இவன் வந்தான், எங்களுக்கு தெரியாதா? ஆஹ் சோ இது வந்து ஜெஃப்ரியோட ஒரு கேவலமான ஒரு கேடுகட்ட செயலை வந்து காமிச்சிருக்கு. சோ சேது அண்ணா அவர்கள் வந்து இந்த ஜெஃப்ரி போன்ற நபர்கள் அவனோட கதைகள் அவன் கடன் இருக்கா, எல்லாருக்கும் வாழ்க்கையில கஷ்டம் இருக்கு, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு. ஆஹ் சோ அந்த கஷ்டங்களை பார்த்து நம்ம உள்ளுக்குள்ள ஆளுக்கு இருக்க வைக்கிறதோ ஆளுக்கு சப்போர்ட் பண்றதோ இல்ல, ஒருத்தருடைய குணத்தை வச்சுதான். பணக்காரனுக்கு நல்ல குணம் இருந்தாலும் அவன் நல்ல மனிதன் தான், ஏழைக்கு நல்ல குணம் இருந்தாலும் அவன் நல்ல மனிதன் தான். ஒருத்தன் கஷ்டப்படுறான் அவன்கிட்ட இப்படி ஜெஃப்ரியை போல ஒரு குப்பையான மனசு இருக்குன்னா நம்ம அதை அவன் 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 அவனோட குணத்தை தான் பார்க்கணும், அவனோட கஷ்டத்தை பார்க்க கூடாது. ஒருத்தருடைய குணம் தான் ஒருத்தரை நல்லா வச்சிருக்குமே தவிர ஆஹ் அவருக்கு இந்த கஷ்டம் இருக்கு, அதனால நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் ஐ அப்படின்றத நம்ம பார்க்கக்கூடாது. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஜெஃப்ரி எல்லாம் இந்த ஷோக்கு வர தகுதி இல்லை. அவர் வந்த இடத்துல இருந்தே எவ்வளவு அருமையான பேர் இருக்காங்க, அந்த நபர்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கலாம். சரிங்களா? ஸோ மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அஹ் முடிஞ்ச அந்த ஜெஃப்ரி ராணவுக்கு பண்ண விடயங்களை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்க. நான் பண்ணிக்கொண்டு தான் இருக்கேன், நீங்களும் பண்ணுங்க. ஸோ பல இடங்கள்ல முத்துக்குமரன் அவர்கள் ராணவுக்கு விடயத்துல துணை நின்றாரு. ஃபர்ஸ்ட் அருண் வந்து அந்த கையை உடைக்க கூட கையை விடு அப்படின்னு சொன்னது முத்து. அதுக்கப்புறம் இவனுங்க வந்து ராணவ ஒரு கேலி பொருளாக வந்து பண்ணைக்குள்ள அங்கேயும் ராணவுக்காக குரல் கொடுத்தது முத்து அவர்கள், மஞ்சரி அவர்கள். ஸோ எப்பயுமே முத்து தீமையை எதிர்த்து குரல் கொடுக்க தயங்கினதில்லை. ஸோ முத்துவின் குரல் எப்பயும் அந்த வீட்டுக்குள்ள ஒழித்து கொண்டு தான் இருக்கு மக்களே. இது இன்னைக்கு நடந்த ஷோவில் சொல்லப்போனா அந்த ஏஞ்சல்ஸ் வர்சஸ் டெவில் டாஸ்க்ல அப்ப நாங்க டெவலப் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னதுகள், சீன் போட்டதுகள் எல்லாமே அந்த பேய் குணத்தை வந்து காமிச்சிருந்தீர்கள். ஸோ அதை எத்தனை பேர் உணர்ந்தீங்க அப்படி என்பதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.